Hello everyone. நமது வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு அடுத்து நாம் யாரை நேசிக்க வேண்டும் தெரியுமா? அது நம் தாய் தந்தையரைத்தான். அம்மா இஸ்லாம் 3 முறை மரியாதை கொடுக்கச் சொன்ன உன்னத உறவு. நம்மை 10 மாதம் கருவறையில் சுமந்து வலியைச் சகித்து நமக்காக தூக்கத்தை தொலைத்த தியாகத்தின் மறுபெயர். நம்முடைய ஒரு துளி கண்ணீருக்கு கூட துடிக்கும் தெய்வம் அவள். அப்பா குடும்பத்தின் அச்சாணி. அவர் போட்ட வியர்வைதான் இன்று நாம் இருக்கும் வெளிச்சம். தன் ஆசைகளை மூடி மறைத்து நம் எதிர்காலத்துக்காகவே வாழ்ந்த உழைப்பாளி. அல்லாஹுவின் கட்டளை இதுதான், பெற்றோரிடம் சீ என்ற வார்த்தையை கூட சொல்லாதீர்கள். அவர்களை கனிவுடன் பேசுங்கள். உடலில் தெம்பு இருக்கும்போது உழைத்தார்கள். இப்போது அவர்களுக்கு தேவை நம் அன்பு மட்டுமே. முதுமையில் அவர்களை விட்டு விடாதீர்கள். அவர்களுக்கு சேவை செய்யுங்கள். நாமும் இந்த துஆவை சொல்வோம். இறைவா, அவர்கள் என்னை சிறுவயதில் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் மீது கருணை காட்டுவாயாக. அன்பு என்ற ஒரு சொத்துக்கு உதாரணம் தேடினால் அது நிச்சயம் நம் தாய் தந்தையராகத்தான் இருக்கும். நன்றி.